மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி? மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான் வக்கரமாக இருக்கிறார். ராசியிலே வக்கரம், ஜென்ம சனி. ஒரு ஆள் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம மூஞ்சில் ஜென்மத்துக்கும் முடிக்கூடாது, வாழ்க்கையில் ஜென்மத்துக்கு இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஜென்மம்னா என்ன? ஜென்ம சனி என்ன செய்கிறார்? வக்கரமடையும் பொழுது 3, 7, 10 பார்த்துட்டு இருந்த ஜென்ம சனி வக்கரமடைவதால் என்ன ஆகும் அப்படின்னா, போது கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வித்தியாசமான மாதம் இது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு என்ன வருகிறது? இப்போ 15 தேதிக்கு அப்புறம் என்னன்னு பார்க்க போகிறோம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான் வக்கரமாக இருக்கிறார். ராசியிலே வக்கரம், ஜென்ம சனி. ஒரு ஆள் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம மூஞ்சில் ஜென்மத்துக்கும் முடிக்கூடாது, வாழ்க்கையில் ஜென்மத்துக்கு இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஜென்மம்னா என்ன அப்படின்னா, இனி வாழ்க்கையில் இந்த ரெப்பிட்டேஷனே பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம ஜென்மத்துக்கும் அப்படிங்கிற அடைமொழியோடு அளிக்கிறோம். அந்த ஜென்ம சனி வக்கரமாகும் போது என்ன ஆகும்? இந்த ஜென்ம சனி எதுக்கு வந்தார்? முதல்ல உங்களை போட்டு தாளிக்கிறதுக்காக வந்தார். உங்கள் வாழ்க்கையை ஒரு வழி பண்ணுறதுக்காக வந்தவர் தான் இந்த ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி என்ன செய்கிறார்? வக்கரமடையும் பொழுது 3, 7, 10 பார்த்துட்டு இருந்த ஜென்ம சனி வக்கரமடைவதால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 3, 7, 10 இதில் வந்து ஒரு சுணக்கம் ஏற்படும். அட் the same time உடம்பு சரியாகும். இதுதான் அதில் இருக்க பெரிய விஷயம். மீனராசிக்காரர்களுக்கு உடம்பு ஒரு முறுக்கு முறுக்கும், உடம்பு சரியாகும். You feel all right இந்த நவம்பர் எண்டு வரைக்கும். இதில் தான் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. இந்த உடம்பு ஆல் ரைட் ஆகிறதுனால நிறைய பேர் நிறைய அடிக்ஷனுக்குள்ளே போவாங்க. உடம்பு ஒரு அசாத்திய திமிருக்கு வந்துடும். இந்த உடம்பு அவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்த இந்த உடம்பு என்ன பண்ணுன்னா, இந்த உடம்பு பயங்கரமாக வேலை செய்யணும்னு நினைக்கும் இந்த உடம்பு. ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் என்பதால். அது மட்டும் இல்லை, அடிக்ஷனுக்குள்ளே போகும், இன்னும் ஓவர்லோடு எடுத்துக்கணும்னு நினைக்கும். இதில் தான் யாரேனும் இந்த மாதிரியான தீய வழக்கங்களில் மாட்டினவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் மீண்டும் அதை தொடர்வதற்கான வாய்ப்பு மிக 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 அதிகம். அவங்களை எப்படியாவது கன்வெர்ட் பண்ணி வேறு அடிக்ஷனுக்கு கொண்டு போயிடணும். ஜிம்முக்கு போகிறது, உடம்பை பார்த்துக்கிறது, அந்த மாதிரி அடிக்ஷனுக்கு கொண்டு போயிடணும். சில பேர் புத்தகங்கள் படிப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க அடிக்ட் ஆயிடணும். பெரும்பாலும் என்னோட அட்வைஸ் என்னென்னா, அவர்கள் பெரும்பாலும் ஒர்க்குக்கு அடிக்ஷன் ஆகிட்டாங்கன்னா, whenever you feel problem, ராசியிலே ராகு வந்த போதும் மீனராசிக்காரர்களுக்கு போன வருஷம் நான் இதே தான் சொன்னேன், ராசியில் ராகு இருந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாரா, நீங்கள் ராகுவே டிஸ்ட்ராக்ட் பண்ணிடணும். எப்படி? உட்காந்து யோசிக்கிறது கூட நேரம் இல்லாத அளவுக்கு பிஸி ஆகிட்டிங்கன்னா தப்பு பண்ணுறதுக்கு டைமே இல்லாமல் போயிடும். தப்பு பண்ணுறதுன்னு ஒரு டைம் இருந்தால் தானே தப்பு பண்ணுவீங்க.
அந்த அளவுக்கு பிஸி ஆகிடணும். அப்போது இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்ன, உடம்பு நல்லா சரியாயிடும். அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, உயிருக்கு ஆபத்தான பிரச்சனை சார், ரொம்ப பெரிய ப்ராப்ளம் சார், அது சார் இது சார்பாங்க. அது எல்லாமே சரியாகி உயிருக்கு பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். 3 10 கூடிய 3 8 கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். 8 கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, பிள்ளைகளால் மனக்கஷ்டம் என்பது ஏற்படும். குழந்தைகள் படிக்காமல் இருக்கிறது, பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காம இருக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த குழந்தைகள் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னா, பையன் வந்து சிகரெட் பிடிக்கிறான் சார், உங்கள் பையன் அங்கே பொட்டி கடையில் பார்த்தா சிகரெட் பிடிக்கிறான் அந்த மாதிரி சொன்னாங்க கூட நம்பக்கூடாது, கிடையாது, அது என் பையன் கிடையாது, என் பையன் அந்த தப்பை பண்ண மாட்டான் என்று சொல்லும் பொழுது தான் அவர்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வருகிறது. அவர்களுக்கு நம்பிக்கை வருகிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பையனுக்கும் உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும். எங்கள் அப்பா பற்றியா எப்படி என்னை விட்டு கொடுக்காம பேசினாரு. இந்த நேரத்தில் தான் உங்கள் பிள்ளைகள்கிட்ட நீங்கள் காட்ட வேண்டிய பரிவை நீங்கள் காட்டணும். 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வரும்பொழுது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உள்ள பெரிய பிரதானமான கேஸ் வரும். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் 5ஆம் இடத்திற்கும் மனைவி வழி மகிழ்ச்சி, மனைவியால் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், மனைவியை நல்லா ஜம்முன்னு பார்த்துப்பீங்க. ஏன்னா 5ஆம் இடம் என்பது சந்திரனோட வீடு, யோகாதிபதி வீடு. சுக்கிரன்னா மனைவிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மனைவியை அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் செய்வீங்க. அவங்க நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க. இதெல்லாம் இந்த 3 8 கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது தன்னா நடக்கும். நகை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன் சார், வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அப்போது 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், 7 கூடியவனும் 4 கூடியவனும் குரு பகவான் இருக்கிறார். வீடு மாடு மனை, புதுசாக வீடு கட்டுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். உலக பிரபலமாகின்ற நேரம் இது. சனி பகவான் ராசியிலே வக்கரம் அடையும் பொழுது ரொம்ப பெரிய பிரபலமாக போகிறீங்க. உங்களுக்கு தெரியாத ஆளே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுவீங்க. அந்தளவுக்கு பிரபலம் வளர்ச்சி என்பது ஏற்படும். 3 10 கூட 1 10 10ஆம் இடத்துல உங்களுக்கு 10ஐ சனி பார்ப்பதால், அட் the same time 7ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி. இதை விட ஒரு மோசம், 6ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி, இதை விட ஒரு மோசமான நேரம் என்பது எதுவும் இல்லை. தாரித்ரியம்னு பேர். பண விஷயமே இருக்காது, பணமே இருக்காது. மீனராசிக்காரர்கள் பணம் எழுதி கண்ணில் பார்த்துக்கிட்டா உண்டு. ஏன்னா 6க்குன்னா வறுமை, வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை தர்றது. பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் மட்டுமே பணமே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதம் முழுவதும் இந்த என்ன ஆகுது, ஆடி முடிஞ்சு இந்த ஆவணி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெறுவதால், சூரியன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு ஆவணி முடிஞ்சு புரட்டாசி ஆரம்பிக்கிற வரைக்கும் கஷ்டம்தான். 6ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி. 6னா என்ன, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அட் the same time வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைச்சிரும். ஆனால் வியாதி, கடன், கஷ்டம், எப்போ பாரு வியாதி வியாதி வியாதி, உடம்பு கஷ்டம் உடம்பு கஷ்டம் உடம்பு கஷ்டம், இது மட்டுமே தான் நடந்துகிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் உடம்பு பாடாப்படுத்தும். 6 கூடைய சூரிய பகவான் ஆட்சி எனும் பொழுது சூரிய பகவான் ஆட்சி அடைகிறார். அதே நேரத்தில் சூரியனோடு சேர்ந்த புத பகவான் 4 7 கூடியவரும் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 4 7 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மனைவியால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் என்பது ஏற்படும். இப்போ தான் சார் சொன்னீங்க, மனைவியை நல்லா பார்த்துப்பீங்கன்னு சொன்னீங்க. மனைவியை நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க. ஆனால் 4 7 கூடியவர் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது மனைவி உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ரொம்ப கம்மியாயிடும். அவங்க ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க.
ஏதாவது ஒரு ஒர்க்கில் கமிட் ஆயிடுவாங்க. உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறது உங்கள் டைமே கிடைக்காது, அந்தளவுக்கு பிஸி ஆகிடுவாங்க. 2 கூடிய தனாதிபதி 9 கூடிய பாக்யாதிபதி ஆகப்பட்ட செவ்வாய் பகவான் 7ஆம் வீட்டிலே புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது பணம், அதான் சொன்னேன், பணம் என்ற விஷயமே உங்களுக்கு இருக்காது. வாக்கு தவறுதல், பொய் சொல்கிறது போன்ற பிரச்சனை. நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, அது நடக்காது. கமிட்மெண்ட் படி நடந்துக்கலன்னு சொல்லுவாங்க. பேங்க்லலாம் பிரச்சனை வரும், நீங்கள் சொன்னபடி நடக்கலை, அதனால் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்தோம் போன்றவைகள்லாம் நடக்கும். 2 9 கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வித்தியாசமான மாதம் இது. ஒன்று, உடம்பு சரியாயிடும், நிறைய வேலை செய்வீங்க. அட் the same time மனைவிக்கு தேவையானதெல்லாம் செய்வீங்க. மனைவி கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைமெல்லாம் ரொம்ப கம்மியாயிடும். ஒர்க்கு ஒர்க்கு ஆல்கஹாலிக் அப்படிங்கிற வித ஒர்க்கஹாலிக்னு மாற்றிடுவீங்க. You are workaholic. அதான் இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கஹாலிக் அப்படிங்கிற விஷயம் வந்துடும். ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக ஒர்க் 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 ஒர்க். நம்ம ஒர்க் பண்ணுற மிச்ச நேரம் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் லைஃப் போகும். ரொம்ப டைட்டான ஒரு மாதம்னா அது இந்த ஆகஸ்ட் மாதமாக மட்டுமே இருக்கும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைவதால். அட் the same time இதனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிலாம் எப்போ எடுப்பீங்கன்னா அக்டோபர் 18 வர்ற வரைக்கும். அக்டோபர் 18 குரு மட்டும் 5ல் உச்சமடையும் பொழுது இப்போ நீங்கள் பண்ண ஒர்க்கெல்லாம் சேர்த்து ப்ராஃபிட்டாக உங்களுக்கு அக்டோபர் மாதம் திரும்பி வரும். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தான் இதெல்லாம். ஆகஸ்ட்டில் நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் செப்டம்பர் மாதம் ரீச் ஆகி அக்டோபர் மாதம் மணியாக கன்வெர்ட் ஆகி வரும். அக்டோபர் 18 மீனராசிக்காரர்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் வேறு லெவலில் சம்பாதிப்பீங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஆக்டிவிட்டி இப்போ. ஸோ டூ ஒர்க் ஹார்ட். இன்னும் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமோ ஒர்க் பண்ணுங்கள். கிடைக்கின்ற ஒவ்வொரு மணி நேரமும் கூட ஒர்க் பண்ணுங்கள். Work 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 is the thing. இத்தனை நாள் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியாது, ஆனால் இது ஒர்க் பண்ணுறதுக்கான டைம். இந்த டைமில் நீங்கள் ஸ்விங் எடுத்தீங்கன்னா உங்கள் வளர்ச்சி ரொம்ப பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம், புத்தியை கெடுக்கின்ற, உடலை கெடுக்கின்ற எந்த அடிக்ஷனுக்குள்ளேயும் போயிடாதீங்க. ஒருவேளை நீங்கள் அடிக்ஷனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களை காப்பாற்ற இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் ஆகும் பொழுது அடிக்ஷனை உடல் மனதும் தேடும். அது எந்த வகையாக இருந்தாலும் சரி, நான்லாம் வேலை பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா கூட அவங்களோடலாம் சேராதீங்க. நான் வேலையை பார்க்கலன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுத்துருவாங்க. நீங்கள் நிறைய வேலை பார்க்குறீங்கிற அதை ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. இல்லை நான் வேலையை பார்க்கல என்றே சொல்லுங்கள். டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. அது திரும்பவும் வந்து போகம்னு ஒன்று வந்துருச்சுன்னா உங்களை காப்பாற்ற முடியாது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு சொல்யூஷன் கொடுத்துட்டே இருப்பார். பழைய கேஸ் இது, அந்த கேஸ், இந்த கேஸு, எல்லா கேஸுக்கும் ஒரு விடுதலை கிடைக்கின்ற ஒரு நேரமாக இந்த மாதம் என்பது அமையும். உங்களுக்கு பழைய கேஸுக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்தி, விடுதலை கிடைக்கின்ற ஒரு நேரமாக இந்த மாதம் என்பது அமையும். ஆகஸ்ட் மாதம் என்பது மிக அற்புதமான மாதம் மட்டுமல்ல, ஆகஸ்ட் மாதம் என்பது உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளையும் புதிய புதிய பரிணாமங்களையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். மீனராசிக்காரர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு ஆயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணு மாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.